السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, மாணவர்களே, நம்மளுடைய வகுப்பான உசூலு சலாசா மூன்று அடிப்படைகள், அதில் சென்ற வகுப்பில் வந்து நம்ம நிறைய இபாதத்துகளை பற்றி பார்த்தோம். அந்த இபாதத்துகள் எவ்வாறு இபாதத்தாக கருதப்படுகின்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போது அந்த வகையில் வந்து நம்ம கடைசியாக பார்க்க இருந்தது வந்து அல் இஸ்திகாசா அப்படிங்கிறது. அல் இஸ்திகாசா அப்படின்னு என்னென்னா, அது வந்து அல்லாஹ்விடத்தில் கஷ்ட நேரத்தில் உதவி தேடுதல். அதாவது ஏற்கனவே உதவி தேடுதலை பற்றி என்ன பார்த்தோம், யோசிச்சு சொல்லுங்கள். என்ன பார்த்தோம்? அல் இஸ்திஆனா, ஞாபகம் இருக்கா? ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இஸ்திஆனாங்கிறது வந்து எப்பொழுதுமே பொதுவாக கஷ்டமோ இல்லையோ எப்போவுமே கேட்குறது. ஐயாக்க நஅபுது ஐயாக்க நஸ்தாயின் எப்பொழுதுமே கேட்குறது. ஆனால் இஸ்திகாசாங்கிறது வந்து கஷ்டம் வரும் பொழுது, துன்பம் வரும் பொழுது அப்போ பிரத்யேகமாக கேட்குறது வந்து அல் இஸ்திகாசா. சரியா? அப்போ அது வந்து என்னது? இபாதா. இப்போ இஸ்திஆனா இபாதானா கண்டிப்பாக அது வந்து இபாதா தான். ஸோ அந்த மாதிரியான செயல்கள், அதாவது அல்லாஹ் மட்டும் அந்த விஷயத்திற்கு விமோச்சனம் தரக்கூடிய அல்லது நம்மளுடைய ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் தரக்கூடிய விஷயங்கள்லாம் அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்கணும் கஷ்ட காலத்தில். மற்ற மனிதர்கள் அவர்களுக்கு வந்து சக்தி இருந்தால், அதனை வந்து செய்யக்கூடிய சக்தி இருந்தால் அவரிடத்துல கேட்பது அனுமதி உண்டு. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு மனிதர்களுடைய விஷயங்களை தவிர்த்து அவங்களிடத்துல நாடுவதை, அவங்களிடத்துல நம்ம வந்து டிபெண்ட் ஆகிறத வந்து நம்ம தடுத்து இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சிறந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல தெரிவிக்கிறோம். நம்ம வந்து அல்லாஹ்ட்ட முழுமையான பொறுப்பு விட்டுட்டோம்னா அவன் ஏதோ ஒரு புறத்துல இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவான், உதவிகளை கண்டிப்பாக அனுப்புவான் என்ற ஒரு விஷயம் நம்ம நம்பிக்கை இருக்கணும். ஸோ அதான் இஸ்திகாசா. சரியா? இப்போ இது வந்து எப்படி இபாதா என்பது குர்ஆன் மூலியமா நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஆதாரம் கொடுக்குறாரு நம்ம ஆசிரியர். 8வது அத்தியாயம் சூரத்துல் அன்ஃபாலுடைய அத்தியாயத்தினுடைய 9வது வசனம், இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும். இது தஸ்தகீசூன ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்துல இஸ்திகாசா பண்ணதை, உதவி தேடினதை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் வந்து யாருக்கு சொல்கிறான்? நபிக்கு சொல்கிறான், சஹாபாக்களுக்கு சொல்கிறான். எதை பற்றி பேசுது? எப்போ அவங்க உதவி தேடினாங்க? பத்ரு போரில் வந்து அவங்க உதவி தேடினாங்க. பத்ரு போரில் வெறும் 300 நபர்கள் தான் இருந்தாங்க, அவர்கள் 1000 நபர்கள் இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் சாத்தியமே இல்லாத ஒரு நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல முறையிட்டாங்க, யா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த சமுதாயத்தை வந்து நீ அழிச்சிட்டேன்னா அப்புறம் வணங்குவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் முழுமையான பொறுப்பை வந்து சாட்டினாங்க. நம்மளுடைய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அழுது அழுது துவா கேட்டாங்க போர்க்களத்தில்.
அதை நீங்கள் நினைச்சு பாருங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜாப லக்கும், உங்களுக்கு நான் என்ன பண்ணேன், பதிலளித்தேன், உங்களுடைய இறைவன் பதிலளித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இஸ்திகாசா என்பது அல்லாஹ்விடத்தில் நம்ம செய்யக்கூடிய இபாதா என்பது நமக்கு வந்து இந்த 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 வசனத்தின் மூலமாக தெரிகின்றது. சரி, அதற்கப்புறம் உள்ள இபாதா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அத்தபஹ் வதலீல் தபஹ். அத்தபஹ் என்று சொன்னால் அறுத்து பலியிடுதல். தபஹ் என்று சொன்னால் அறுத்து பலியிடுதல், அதாவது குர்பானி கொடுத்தல். அதுவும் இபாதா. இப்போ யாருக்காவது நம்ம குர்பானி கொடுக்க முடியுமா? அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு முடியவே முடியாது. அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நம்ம குர்பானி கொடுத்தா என்னாகும்? ஷிர்கு வச்சிட்டோம். அது ஒரு இபாதா. சரி, அது எப்படிங்க இபாதா? அல்லாஹ் சொல்கிறான் 6வது அத்தியாயம் 162வது வசனம், குல் இன்ன ஸலாத்தி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, ஒனுசுகி என்னுடைய அறுத்து பலியிடுதல் வருதா, ஒமஹியா என்னுடைய வாழ்க்கை, ஒமமாத்தி என்னுடைய மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹுக்கே உரித்தானது, வேறு யாருக்கும் கிடையாது. லா ஷரீக லஹ், அவனுக்கு எந்த ஒரு இணையும் கிடையாது. ஒபிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், அதைத்தான் நான் கட்டளையிடப்பட்டேன், அதைத்தான் நான் ஏற்றுக்கொண்டேன், நான் முஸ்லிம்களில் முதன்மையானவனாக இருக்கின்றேன். அப்போ வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க என்ன சொல்றான்? நபியை சொல்ல சொல்றான். நபியை நீங்க சொல்லுங்க, நபியை நீங்க சொல்லுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ அதாவது அல்லாஹ்விடத்துல தான் அந்த அறுத்து பலியிடுதல் அவனுக்கு மட்டும்தான் உரித்தானது. இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅனல்லாஹு மன் தபஹ லிகைரில்லாஹ். அதுவும் சொல்றாங்க இங்க, அதையும் நம்மளோட ஆசிரியர் போட்டிருக்காரு. லஅனல்லாஹ், அல்லாஹ் வந்து சபிக்கிறான். எவ்வளோ பெரிய வார்த்தை. மன் தபஹ லிகைரில்லாஹ், யார் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிட்டார்களோ, அது யார் வேணாலும் இருக்கலாம், ஒரு மனிதராக இருக்கலாம், ஒரு சிலையா இருக்கலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு ஹதீஸ் நம்ம பார்க்க முடியுது. ஒரு மனிதர் என்ன பண்றாரு, ரெண்டு மனிதர்கள் வந்து ஒரு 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 ஊரை தாண்டி போறாங்க. அந்த ஊருடைய வழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அந்த ஊரை தாண்டி போறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு பிராணியை வந்து அறுத்து பலியிடணும். அப்போ வந்து ரெண்டு பேருமே முஸ்லீமு. அப்போ ஒரு முஸ்லீம் என்ன பண்றாரு, நான் அதெல்லாம் அறுத்து பலியிட மாட்டேன், அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் நான் அறுத்து பலியிட மாட்டேன் என்று சொல்லி அவர் வந்து ரொம்ப பிடிப்பாக இருக்கிறாரு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த முஸ்லீமை வந்து கொலை செஞ்சிடறாங்க. அதனால அவர் சொர்க்கத்துக்கு போயிடுறாரு, ஷஹீதை சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, இன்னொரு முஸ்லீம் அப்படியே வராரு. அப்போது அவரை சொல்கிறாங்க, அவர் அப்படியே நிற்கிறாரு. அப்போது வந்து நீங்கள் ஒரு ஈயை கூட அடிச்சுட்டு என்ன பண்ணலாம், இந்த சிலைக்கு, அங்கே ஒரு சிலை இருக்குது, அந்த சிலைக்கு நீங்கள் காணிக்கையாக வச்சுட்டு போகலாம், ஒரு ஈ, அது ஒரு அறுத்து பலியிடுதல் மாதிரி தானே. அவர் என்னடா ஈ தானடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஈயை அடிச்சுட்டு அந்த சிலைக்கு காணிக்கை வச்சுட்டு போய் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறாரு. ஆனால் மறுமையில் அவர் நரகத்துக்கு போயிடுறாரு. அதுக்கு முன்னாடி சென்றார் பாரு, அவர் அந்த ஈயை கூட அடிக்கலை.
சின்ன ஒரு ஈயை கூட நான் வந்து அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு குர்பானியாக பலியீடாக கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் மரணம் அடைந்தார், சொர்க்கத்துக்கு சென்றார் அந்த முதலாம் நபர். இரண்டாவது நபர் ஈயை அடித்து நரகத்துக்கு சென்றார். அப்போது இதுல இருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு? இபாதா. இதெல்லாம் இபாதா என்பது மக்களுக்கு தெரியாது. மக்களுடைய மனதில் என்ன இருக்கு? இபாதா என்பது தொழுகை மட்டும்தான், ஜக்காத் மட்டும்தான். ஜக்காத் கூட இபாதான்னு நினைக்கிறாங்களான்னு தெரியாது. ஹஜ்ஜி, நோன்பு, இது மட்டும்தான் இபாதா அவங்களுக்கு, அவங்களுடைய பார்வையில். துவா, தவக்குல், அல்லாஹ்விடத்துல உதவி தேடுதல், அல்லாஹை பயப்படுதல், அல்லாஹ்விடத்துல நாட்டம் வைத்தல், அவனிடத்துல பாதுகாப்பு, இதெல்லாம் இபாதா என்று அவங்களுக்கு தெரியாமல் என்ன பண்றாங்க அவர்கள் வந்து தர்காவில் போயிட்டு அவங்க என்ன பண்றாங்க, நான் தான் இபாதத் செய்யலையே, நான் தான் ஷிர்கு செய்யலையே, நான் அந்த அவுலியாட்ட போயிட்டு என்னுடைய பாதுகாப்பு காண்டிக்கிறேன், எனக்கு உதவி தேடுறேன், அது ஷிர்கு கிடையாது, அது நான் இபாதத் கிடையாது என்று சொல்லி அவர்கள் தவறான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. இப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் சரி செய்ய வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அப்போது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க, யார் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிட்டாரோ அவர்களுக்கு லானத் உண்டாகட்டும் அப்படின்றாங்க. அடுத்ததாக வந்து பாருங்க, வ தலீலு நஸ்ர், கடைசியான இபாதா என்னது இங்கே சொல்லப்பட்டிருக்கு? நஸ்ர். நஸ்ர் அப்படின்னு சொன்னால் நேர்த்தை கடன். நஸ்ர்னா என்னது? நேர்த்தை கடன். அதாவது நான் சில பேர் சொல்லுவாங்கல்ல, யா அல்லாஹ் எனக்கு வந்து இந்த விஷயத்தை நீ பூர்த்தி செஞ்சுட்டேன்னா, என்னுடைய இந்த ஹாஜத்தை நீ நிறைவேற்றிட்டேன்னா, ஏன் நான் வந்து உனக்கு 2 கை தொழுவுறேன், இல்லை உனக்கு 10 பேருக்கு சாப்பாடு போடுறேன், இல்லை நான் 10 பேருக்கு சதக்கா கொடுக்குறேன், இப்படி வந்து சில நியத்துகளை வச்சுப்பாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? நசர். இது வந்து இஸ்லாத்துல வந்து எப்படி இதை பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் ஒரு இபாதா கண்டிப்பாக. ஆனால் இந்த இபாதா வந்து என்னன்னு சொன்னா வரவேற்க தகாத ஒரு இபாதா. அதாவது நீங்க வந்து ஹராம்னு சொல்ல முடியாது, இந்த இபாதா பண்ணுவதற்கு அனுமதி உண்டு. ஆனால் இது வந்து இஸ்லாம் வரவேற்கல, நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி இதை வந்து உபதேசம் செய்யல, இதை வந்து தவிர்க்க சொல்லுது இஸ்லாம். ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல எப்பவுமே அல்லாஹ் என்ன பண்றான், நீங்க வந்து என்கிட்ட கேளு நான் தரேன்றான். நம்ம எதுக்கு அல்லாஹ்விடத்துல யாரெல்லாம் நீ கேட்டனா உனக்கு இது பண்றேன், எனக்கு அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து ஒரு டீல் மாதிரி பேசுறோம். அல்லாஹ்வுக்கும் நமக்கு டீல் கிடையாது, அல்லாஹ்வுக்கு நம்ம வந்து லஞ்சம் கொடுக்க தேவையில்லை. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்றது நல்லது. ஆனால் ஒரு வேளை நீங்க நேரத்தை கடன் வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா தவறு இல்லை, வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை நிறைவேற்றியே ஆகணும். வச்சிட்டீங்கன்னா நிறைவேற்றணும், நிறைவேற்றலைன்னு சொன்னா அதுக்கு பரிகாரம் இருக்கு. அதுக்கு என்ன இருக்கு? பரிகாரம் இருக்கு. சரியா? அப்போ அது கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? நிறைவேற்றி ஆக வேண்டும். அது ஒரு இபாதா. அதான் அவங்க சொல்றாங்க, யூஃபூன பின் நத்ரி வயஹாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. அதாவது நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் இன்சான்ல 76வது அத்தியாயம் 7வது வசனத்துல, அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நல்லவர்கள் நேர்த்தை கடன் வைத்தால் அதனை பூர்த்தி செய்வாங்க. மேலும் அவர்கள் அந்த மறுமை நாளை இருள் மற்றும் தீயவைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த மறுமை நாளை அவர்கள் வந்து நம்புவாங்க, பயப்படுவாங்க. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு தேவையான விஷயம் என்ன? காணிக்கை அவர்கள் வைத்தார், அதாவது நேர்த்தி கடனை அவங்க செஞ்சாங்கன்னா அதனை பூர்த்தி செய்வாங்க என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னாங்க. அப்போ அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆனால் செஞ்சிட்டிங்கன்னா பூர்த்தி செஞ்சிருங்க, அது ஒரு இபாதா. வேற யாருக்கும் நீங்கள் நேர்த்தி கடன் வைக்காதீங்க அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறாங்க. ஸோ இதான் நம்முடைய வகுப்பாக இருக்கின்றது. என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னால், நம்ம எந்த ஒரு விஷயம் நம்மளோட குரான்லேயோ அல்லது சொன்னாலேயோ வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குதோ அந்த விஷயத்தை, அந்த கட்டளையை அல்லாஹ் மட்டும் செலுத்த வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செலுத்தினால் அது வந்து ஷிர்காக மாறிவிடும். இப்போ இபாதத்தை அவனுக்கு மட்டும் செலுத்தணும். இபாதத் என்பது ஒரு பெரிய வட்டம், ஒரு குறுகிய வட்டம் அல்ல என்பதை நம்ம வந்து இந்த இடத்துல தெரிந்து கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நம்ம வந்து அடுத்த விஷயத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.